இதில் முக்கியமான விஷயம் என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இதுக்கு இவர் சார்ஜஸே பண்ணுறதில்ல, ஃப்ரீயாக உங்களுக்கு கற்றுக் கொடுக்குறாரு. ஓகேங்களா?
முடி சார்ந்த பிரச்சனைகளும் நீங்கள் சாப்பிட்டீங்கன்னா முடி கருக்கும்.
ம்.
கொஞ்ச நாள் சாப்பிட்டீங்கன்னா முடி கருக்கும், முடி கொட்டுறது உடனே நிற்கும்.
ஆ. இது கருப்பாக இருக்கிறதுனாலயா?
கண்டிப்பாக அதனால கிடையாது.
கருப்பாக இருக்கிறதுனால கருப்புங்கிறீங்க.
இது கடலை மனித நாட்டி படைக்க முடியுமா?
கண்டிப்பாக முடியாது, இவ்வளோ பெருசாக இருக்கே.
நிச்சயமா முடியாது.
ஆ.
அப்போ இதை படைத்தது இறை சக்தி ஒன்று இருக்கு.
ஆமாம் ஆமாம்.
அப்போ இது இது ஒரு ஆதாரம் போதுங்கிறேன் நான்.
இப்போ ஒரு சில விஷயம் நானே கேள்விப்பட்டிருக்கேன். இப்போ இந்த டாக்டர்கிட்ட போகலாம்ப்பா, இவர் கைராசிக்காரர், அதை எது செஞ்சாலும் குணமாகுது இவருக்கு, அப்படி இப்படின்னு சொல்லுவாங்களே, அதெல்லாம் உண்மையா மருத்துவத்தில் இல்லை சும்மா டைலாக் தானா?
தேனில் கொடுத்தா ஒரு மாதிரி வேலை செய்யும், நெய்யில் கொடுத்தா ஒரு மாதிரி வேலை செய்யும், சரிங்களா?
ஆ. சரி. ஆ ஆ ஆ.
இப்போ தண்ணீரில் கொடுத்தா ஒரு மாதிரி வேலை செய்யும்.
சரிங்க, சரி
ஒவ்வொன்றுக்கும் அனுமானங்கள், அளவு முறைகள் வைத்தியர்களுக்கு தான் தெரியும். அதெல்லாம் வந்து செஞ்சு காமிச்சா மட்டும்தான் நமக்கு புரியும்.
சரி. அப்படி என்னதான் கலக்குறீங்க உங்க மருந்துல?
வேதனையை தாங்கக்கூடிய அளவுக்கு நம்ம வந்து மருந்து கொடுக்கலாம்.
ம். சரி
கொடுத்தோன்னா அந்த வலி வேதனைகள் இருக்காது அவங்களுக்கு.
சரி ஜி, நீங்கள் பண்ணக்கூடிய மெடிசன் வந்து கேன்சரை கண்டிப்பாக வந்து குணப்படுத்துமா?
பாபநாசம் கட்டோ புத்தூர் கட்டோ போடுவாங்க.
ஆமாம்.
இல்லை பாட்டி மாங்க இருந்தாங்கன்னா சாதாரண முட்டையை உடச்சி ஊற்றி உளுந்தங்களியை கிண்டி அப்படியே கட்டா போடுவாங்க.
ஆ ஆ ஆ.
அது என்ன பண்ணும், இறுக்கமாக பிடிச்சிக்கும்.
விஷயங்கள் இன்ஜெக்ஷன் அல்லது ஆப்ரேஷன் இந்த மாதிரி விஷயங்களுக்கு எல்லாருமே அலோபதி நாட வேண்டிய சூழ்நிலையில இருக்கும். இப்போ நம்ம ஒரு ஆக்சிடென்ட்டே ஆயிருதுன்னு வச்சுக்கோங்க எக்ஸாம்பிள்.
ம்
சித்த மருத்துவத்தில் ரொம்ப ஸ்லோவாக குணமாகுதுங்கிறாங்க, அதுக்கு காரணம் என்ன? எந்தெந்த விதமான நோய்களுக்கு நீங்கள் மருந்து கண்டுபிடிச்சிருக்கீங்க? இப்போ ஒரு சில விஷயங்கள் சொன்னீங்க, கிட்னி ஃபெயிலியர், கேன்சர் அந்த மாதிரின்னு சொல்லிட்டு, அதை கொஞ்சம் ப்ரீஃபாக எக்ஸ்பிளைன் பண்ணி சொல்லுங்களேன் பார்ப்போம்.
ட்ரைனிங்காகவே எடுக்க நான் தயாராக இருக்கிறேன்.
ஓ, மருந்து எப்படி செய்யறதுன்னே கற்றுக் கொடுக்குறேன்.
கண்டிப்பாக பேஷண்ட்டுக்கும் கற்றுத்தரத்தைகள் எல்லாமே இந்த சித்தத்தில் வந்து தலை சிறந்து இருந்தாங்க.
யாருக்கு? உங்கள் பேஷண்ட்டுக்கேவா? ம்.
அதனால் அவங்களுடைய வழிமுறையை நான் பின்பற்றி கண்டிப்பாக
வேற ஒரு விஷயத்தை வறுத்து எடுத்துட்டு வந்திருக்கோம்னு சொல்லிட்டு மக்களுக்கு காட்ட போறோம். Hello viewers, welcome to your favourite channel Aslam Business. இன்னைக்கு நம்ம எங்கே வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, மருந்து கொடுக்குறாருங்க. இந்த மருந்து வந்து அனைத்து விதமான நோய்களுக்கும் இந்த ஒரே மருந்து தீர்வு கொடுக்குது அப்படின்னு சொல்லி சொல்றாரு. ஃபார் எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா கிட்னி ஃபெயிலியர், கேன்சர், மலச்சிக்கல், இந்த மாதிரி பல பிரச்சனைகளுக்கான தீர்வை இவர் கொடுக்குறாரு. இதன கவரேஜ் தான் நம்ம இன்னைக்கு ஃபுல்லாக பார்க்க போகிறோம். முக்கியமான நிறைய விஷயங்கள் அடங்கியிருக்கு. நம்ம எக்கச்சக்கமான விஷயத்தை இந்த வீடியோவில் ஃபோக்கஸ் பண்ணியிருக்கோம். ஒரு சின்ன உதாரணம் சொல்கிறேன் கேளுங்க. இந்த மருந்தை எப்படி செய்யறதுன்னு சொல்லிட்டு உங்களுக்கு இவர் கற்றுக் கொடுக்க போறார். சாம்பிள் தான். இந்த மாதிரி எக்கச்சக்கமான வித்தைகளை இவர் கற்று வச்சிருக்காரு. இந்த மாதிரி வித்தைகளை நீங்களும் கற்றுக்கணும்னு ஆசைப்பட்டாலும் இவர் கற்றுக் கொடுக்க ரெடியாக இருக்காரு. இதில் முக்கியமான விஷயம் என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இதுக்கு இவர் சார்ஜஸே பண்ணுறதில்ல, ஃப்ரீயாக உங்களுக்கு கற்றுக் கொடுக்குறாரு. ஓகேங்களா? இந்த வீடியோ ரொம்ப இன்ட்ரெஸ்டாக இருக்க போது தொடர்ந்து இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். Let's go to the topic.
Kattappa, ஆயுத வணிகர் அஸ்லாம் கான் தங்களை சந்திக்க வந்திருக்கிறார்.
துருக்கியில் சுத்திகரித்து பார்சிய தேசத்து அறிஞர்களால் உருவாக்கப்பட்ட இருமுனை தல்வார்.
அதுக்கு என்னப்பா?
எது வேண்டும் என்றால் இந்த உயிர் நண்பன் அஸ்லாம் நண்பன் இருக்கிறான் என்பதை மறக்க வேண்டாம்.
ரைட் விடு.
ஏதாவது மீன் எதுவும் வறுத்து சாப்பிட வந்திருப்போம்னு நினச்சிட்டு இருப்பாங்க. ஆனால் நம்ம வந்து வேற ஒரு விஷயத்தை வறுத்து எடுத்துகிட்டு வந்திருக்கோம்னு சொல்லிட்டு மக்களுக்கு காட்ட போகிறோம்.
கண்டிப்பாக கண்டிப்பாக காட்டலாம்.
ஒரு சில நோய்களுக்கு நீங்கள் மருந்து கண்டுபிடிச்சிருக்கிறதா சொல்லியிருக்கீங்க இல்லையா?
ஆமாம் ஆமாம்,
என்னென்ன விதமான நோய்களுக்கு எந்த மாதிரி மருந்து நீங்கள் கண்டுபிடிச்சிருக்கீங்க? உங்களை பற்றி ஒரு சின்ன அறிமுகம் எங்களோட சப்ஸ்கிரைபருக்கு கொடுங்க.
கண்டிப்பாக கண்டிப்பாக கொடுத்துடலாம்.
ம்.
என்னன்னு கேட்டிங்கன்னா, ஆக்சுவலாக நான் வந்து எம்சிஏ கிராஜுவேட்.
சரிங்க.
இது இல்லாமல் நான் ஒரு இன்டர்நேஷ்னல் கோர்ஸ் வந்து கம்ப்ளீட் பண்ணியிருக்கேன் சைபர் செக்யூரிட்டியில்.
ஓ, சரி சரி சரி.
சரிங்களா?
ஆ.
நான் வந்து டாப் எம்என்சியில் ஹெச்சிஎல், ஜோஹோ மாதிரி எம்என்சியில் ஒர்க் பண்ணியிருக்கேன்.
ம்
இது எல்லாமே இது வந்து என்னுடைய பேஷனாக இருந்துச்சு, சித்தா வைத்தியம் அப்படிங்கிறது.
சரி.
என்னுடைய முன்னோர்கள் எல்லாமே இந்த சித்தத்தில் வந்து தலை சிறந்து இருந்தாங்க.
ம்.
அதனால் அவங்களுடைய வழிமுறையை நான் பின்பற்றி இதில் நான் ரிசர்ச் பண்ண ஒரு சில பெரிய பெரிய கொடிய வியாதிகளுக்கு வந்து என்ன மருந்தாக இருக்கும், என்னுடைய முன்னோர்களோட அனுபவத்தையும் எடுத்துக்கிட்டேன், என்னுடைய அனுபவத்தையும் கொஞ்சம் மிக்ஸ் பண்ணி நான் வந்து மருந்து கொடுத்துட்டு வரேன்.
ஓ.
இப்போ உதாரணத்துக்கு என்னன்னு கேட்டீங்கன்னா, கிட்னி ஃபெயிலியர் ஆகுது நிறைய பேர்த்துக்கு.
ம் ம் ம்.
அந்த ஃபெயிலியர் டயாலிசிஸ் பண்ணி ரொம்ப கஷ்டப்படுறாங்க. அந்த டயாலிசிஸை ரிவர்ஸ் பண்ணிட்டு இருக்கோம்.
ம் ம்.
நம்ம கொடுக்கக்கூடிய மருந்துகள் வந்து டயாலிசிஸை ரிவர்ஸ் பண்ணிக்கிட்டு இருக்கு.
ஓ. சரி.
இது நிறைய பேஷண்ட்டுக்கு நான் கொடுத்து சக்ஸஸும் அடைஞ்சிருக்கேன். இது இல்லாமல் சுகருக்கும் தந்துக்கிட்டு இருக்கேன்.
ம். ம் ம் ம்.
இது அல்லாமல் கேன்சர், ஒரு சில கேன்சர் வியாதிகளுக்கு வந்து குணப்படுத்தி இருக்கிறேன்.
ம். அப்படியா?
ஆமாம், இது நான் சொல்லித்தரவும் தயாராக இருக்கிறேன்.
எப்படி எந்த வியாதிக்கு என்ன மருந்துங்கிறத சொல்லி கொடுப்பீங்களா இல்லை எப்படி?
கண்டிப்பாக இது வந்து சித்தா ட்ரைனிங்காகவே எடுக்க நான் தயாராக இருக்கிறேன்.
ஓ, மருந்து எப்படி செய்யறதுன்னே கற்றுக் கொடுக்குறீங்க.
கண்டிப்பாக பேஷண்ட்டுக்கும் கற்றுத்தர தயாராக இருக்கேன்.
யாருக்கு? உங்க பேஷண்ட்டுக்கேவா?
வாலண்டியர்ஸ் யாராச்சும் நான் விருப்பப்பட்டு வரேன் அப்படின்னா அவங்களுக்கும் கற்றுத்தர தயாராக இருக்கிறேன்.
சரி சரி. பார்க்க ரொம்ப சின்ன வயசா இருக்கீங்க, ஆனா எப்படி இவ்வளோ விஷயங்கள் உங்களுக்கு தெரியும்?
கண்டிப்பாக வ வயசு சின்னதான், அனுபவம்.
ஆ சரி
முன்னோர்கள் எல்லாமே அந்த இது செஞ்சுட்டாங்களா, அதனால் அவங்களுடைய அனுபவம் இருக்கும்.
சரி.
அவங்களுடைய ஒவ்வொரு முன்னோர்களுடைய முப்பது வருஷம் நாற்பது வருஷம் அனுபவத்தை எனக்கு எளிமையாக கிடைச்சிருச்சு.
ம்.
சின்ன வயசுலேருந்து நான் பார்த்து வளர்றேன்.
சரி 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 சரி. தாத்தா அந்த மாதிரி அப்பா பரம்பரை பரம்பரையா நீங்க ஒரு சித்தா மருத்துவர்.
ஆமாம்,
சரி, புரியுதுங்க. எந்தெந்த விதமான நோய்களுக்கு நீங்க மருந்து கண்டுபிடிச்சிருக்கீங்க? இப்போ ஒரு சில விஷயங்கள் சொன்னீங்க, கிட்னி ஃபெயிலியர், கேன்சர் அந்த மாதிரின்னு சொல்லிட்டு, அதை கொஞ்சம் ப்ரீஃபாக எக்ஸ்பிளைன் பண்ணி சொல்லுங்களேன் பார்ப்போம்.
இப்போ கிட்னி ஃபெயிலியர் வந்து இதுக்கு வந்து டயாலிசிஸ் மட்டும்தான் தீர்வாக இருக்குங்கிறாங்க.
ம். ம்.
ஆனால் சித்தத்தில் சாதாரண உணவுப் பொருட்கள் மூலியமாகவும் மூலிகை பொருட்கள் மூலியமாகவும் மருந்து கொடுத்தோம் அப்படின்னா அந்த டயாலிசிஸை ரீப்ளேஸ் பண்ண முடியும்.
ம். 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 ம்.
இப்போ வாரத்துக்கு நாலு டயாலிசிஸ் பண்ணுறாங்கன்னு வச்சுக்கோங்க, நம்ம வாரத்துக்கு ஒன்றாக்க முடியும்.
அப்படியா? ம் ம் ம்.
ஒரு மா ஒரு மாத மருந்தில் வாரத்துக்கு வந்து ஒரு டயாலிசிஸ் ஆக்க முடியும்.
ம்.
இது தொடர்ந்து ஒரு ஆறு மாதம் இருந்தாங்க உண்டாங்க அப்படின்னா நிச்சயமாக டயாலிசிஸ் பண்ண தேவையில்லை.
சரி. ம். இவ்வளோ விஷயங்கள் சித்த மருத்துவத்தில் இருக்கும்போது ஏன் அலோபதி இந்த அளவுக்கு வளர்ந்துருக்கு? ஏன் சித்த மருத்துவத்தை யாரும் நாடலை நம்ம மக்கள்? ம்.
ஆனால் சித்தாவை வந்து ஆரம்ப காலத்துக்கட்டில் யாருக்கும் சொல்லிக் கொடுக்காம அடைஞ்சு போச்சு,
ஓ, சரியான முறையில டாக்டர்கள் உருவாகல.
உருவாகலை சித்தத்தில்.
சரி சரி சரி. ம்.
அதனால தான் நான் என்ன நினச்சேன்னு கேட்டிங்கன்னா, இதை என்கிட்ட மட்டும் இல்லாமல் பிறருக்கும் போகட்டும் தான் நான் கற்றுத்தரேன்னு சொல்லி சொல்கிறேன்.
ஆ ஆ. ம். ம். ஓ, நீங்க கற்றுக் கொடுக்குறது அதனால தான்.
கண்டிப்பாக இப்போ நான் நாலு பேருக்கு கற்றுக் கொடுக்குறேன்னு வச்சுக்கோங்க உதாரணத்துக்கு, அவங்க நாலாயிரம் பேஷண்ட்டுக்கு வந்து குணப்படுத்துவாங்க.
ஓ, அதுக்கு இது. ஆ ஆ ஆ ஆ ஆ.
இப்போ என் மூலயமா நாலாயிரம் பேர் வாழ்ந்துதான் இருக்கும்.
சூப்பர் சூப்பர். கண்டிப்பாங்க, கண்டிப்பா. உண்மையா அருமையான விஷயம் சொல்லியிருக்கீங்க.
ஏன்னா இது வெளி உலகத்துக்கு தெரியல, சித்தத்தினால முழுமையாக குணமாகுங்கிற விஷயம் தெரியல.
ம். ம்.
அலோபதி எடுத்துக்கிட்டிங்கன்னா இன்ஜெக்ஷன் போட்டால் உடனே வலி நிற்கும்.
ஆ. ஆ ஆ.
அதை மக்கள் விரும்பிட்டாங்க, இன்ஜெக்ஷன் போட்டால் உடனே வலி நிற்கிதே.
அதுக்கு தான் அத்தனை கோடி இன்வெஸ்ட் பண்ணியிருக்காங்களே. ஆ.
கண்டிப்பாக. ஆனால் சித்தத்தை பொறுத்தவரை அப்படி கிடையாது, பொறுமையாக தான் குணமாகும்.
ஆ. ஆ.
ஆனால் பர்மனெண்ட் சொல்யூஷன் உண்டு இதில்.
சரி.
பொறுமையாக குணமாகும், இருக்கிற அனைத்தையும் உடலில் உள்ள அனைத்து வியாதியும் எடுத்து வெளில விட்டுரும்.
ஆமாம், நானும் கேள்விப்பட்டிருக்கேன். ம், கண்டிப்பாக. பொதுவாக சித்த மருத்துவம்னாலே லேட்டாக குணப்படுத்தும், சைடு எஃபெக்ட் எதுவும் இருக்காது, ஆனால் பூரணமாக குணப்படுத்தும்னு சொல்லி சொல்லுவாங்க.
கண்டிப்பாக
நானும் கேள்விப்பட்டிருக்கேன். உண்மைதான், நீங்கள் சொல்லும் போதும் ஓரளவு மேட்ச் ஆகுது. அது சித்த மருத்துவத்தில் ரொம்ப ஸ்லோவாக குணமாகுதுங்கிறாங்க, அதுக்கு காரணம் என்ன? ஊசி போட்டால் உடனே சரியாகுது இல்லையா? அந்த மாதிரி சித்த மருத்துவத்தில் எதுவும் கொண்டு வரலையா?
கண்டிப்பாக இருக்குது.
ம் ம்.
மக்களுக்கு அதை தாங்கக்கூடிய வலிமை இப்போ கிடையாது.
ஓ,
அந்த மருந்தை தாங்கக்கூடிய வலிமை வந்து கிடையாது. அந்த தாங்கக்கூடிய வலிமை இருந்துச்சுன்னா இது உடனே குணமாகும்.
ம். சரி.
அதனால நம்ம பொறுமையாக கொடுத்து தான் குணப்படுத்த முடியுது இப்போதைக்கு இருக்க நிலைமைக்கு.
சரிங்க, சரிங்க. சில விஷயங்கள் இன்ஜெக்ஷன் அல்லது ஆப்ரேஷன் இந்த மாதிரி விஷயங்களுக்கு எல்லாருமே அலோபதி நாட வேண்டிய சூழ்நிலையில இருக்கும். இப்போ நம்ம ஒரு ஆக்சிடென்ட்டே ஆயிருதுன்னு வச்சுக்கோங்க, எக்ஸாம்பிள் அவங்களுக்கு கையோ காலோ உடஞ்சிருச்சுன்னா அடுத்த செகண்ட் அவங்க அலோபதி போனால் மட்டும்தான் அது சரி பண்ண முடியுங்கிற ஒரு நிலைமை இருக்குது.
ம்
ஓப்பன் பண்ணுறாங்க, ஸ்க்ரூ பண்ணுறாங்க, ஸ்டீல் பிளேட் வைக்கிறாங்க, இந்த மாதிரி விஷயங்கள்.
கண்டிப்பாக
இதுக்கு சித்தால எதுவும் ஆப்ஷன் இருக்கா?
கண்டிப்பாக இந்தமாரி இன்ஸ்டன்ட் எமர்ஜென்சிக்கெலாம் வந்து கண்டிப்பாக அலோபதி டாக்டர்ஸை தான் நாடணும்.
ம் ம்
ஏன்னா அவங்க தான் வந்து அதுக்கான எக்யூப்மெண்ட்ஸ்லாம் முறையாக வச்சுருக்காங்க.
ம் ம்
ஹாஸ்பிட்டாலிட்டி வசதியெலாம் அதுதான் இருக்குது. அவங்க வேறு ஒரு சில விஷயங்கள், தாமதமான விஷயங்கள், தாமதமான வியாதிகள் இருக்குது, பல நாள் வியாதிகள் இருக்குது.
ம் ம்.
அல்சர், உதாரணத்துக்கு அல்சர் எடுத்துங்க. இந்த மாதிரி வியாதிகளுக்கெல்லாம் பர்மனன்ட் சொல்யூஷன் வந்து சித்தால இருக்குது.
சரி.
அலோபதியில் வந்து அதிகப்படியான இன்வெஸ்டர்ஸ் இருந்தாங்க.
ம் ம்
இன்வெஸ்ட் பண்ணி அதை உருவாக்கணும்னு சொல்லி ஆப்ரேஷன் தைக்கிறது, ஸ்டீல் பிளேட் வைக்கிறது, ஸ்க்ரூ பண்ணுறது, இதுக்கெல்லாம் வந்து இன்வெஸ்டர்ஸ் இருந்தாங்க.
ம் ம் ம்
அதை டெவலப் பண்ணாங்க. இதே அளவுக்கு வந்து சித்தால யாராச்சும் ஹெல்ப் பண்ணியிருந்தாங்க அப்படின்னா அது கண்டிப்பாக நிச்சயமாக சித்தாலையும் வளர்ந்துருக்கும்.
ம்
ஏன்னா அது ஒரு தனி டிபார்ட்மெண்ட், மருந்து ஒரு தனி டிபார்ட்மெண்ட், சரிங்களா?
ம் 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 ம்.
காலத்தில் நீங்கள் எடுத்துக்கிட்டீங்கன்னா கை கால் முறியும். அப்போ அவங்க என்ன பண்ணுவாங்க, பாபநாசம் கட்டோ புத்தூர் கட்டோ போடுவாங்க.
ஆமா.
இல்லை பாட்டிமாங்க இருந்தாங்கன்னா சாதாரண முட்டையை உடச்சி ஊற்றி உளுந்தங்களியை கிண்டி அப்படியே கட்டாக போடுவாங்க.
ஆ ஆ ஆ.
அது என்ன பண்ணும், இறுக்கமாக பிடிச்சிக்கும்.
சரி சரி.
இப்போ இதோடைய அட்வான்ஸ் லெவல் தான் என்னன்னு கேட்டிங்கன்னா அலோபதி எல்லாம் ஆப்ரேஷன்ஸு இதெல்லாம் ஹாஸ்பிட்டாலிட்டிலாம் டெவலப் பண்ணி இதோட அட்வான்ஸ் லெவல் தான் அது.
ம்.
கண்டிப்பாக. ம்
பரிணாம வளர்ச்சி. சரி, வாங்க. கேன்சர் குணப்படுத்தணும் முதற்கொண்டு சொல்றீங்க இல்லையா, அப்படி என்ன இருக்கு உங்க மருந்துல?
ஆக்சுவலாக என்னன்னு கேட்டிங்கன்னா இதுதான் சித்தா.
ம்
சித்தாவை பொறுத்த வரைக்கும் எல்லாத்துக்குமே மருந்து இருக்குது.
ம் ம்
கேன்சருக்கு மட்டும் இல்லை, எல்லாத்துக்குமே இறைவன் அருள் இருந்தால் எல்லாத்துக்குமே மருந்து இருக்குது.
ம் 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 ம்.
பேஷண்ட்டுக்கு குணமாகும் அப்படின்னு சொல்லி விதி இருந்துச்சு அப்படின்னா அது நிச்சயமாக குணமாகும்.
சரி.
என்னன்னு கேட்டிங்கன்னா சித்தாவை பொறுத்த வரைக்கும் நம்ம வந்து ஒரு மூலிகையை எடுக்கிறோம்.
ம் ம்
இது ஏன்னு கேட்டிங்கன்னா இயற்கையாக இறைவன் கொடுத்த மூலிகை அது.
ம் ம்.
அதனால் அந்த மூலிகையிலேருந்து எக்ஸ்ட்ராக்ட் பண்ணி எடுக்கக்கூடிய ஒரு மருந்து வந்து
சரி ஜி, நீங்க பண்ணக்கூடிய மெடிசன் வந்து கேன்சரை கண்டிப்பா வந்து குணப்படுத்துமா?
கண்டிப்பாக முதல் லெவலில் இருந்தாங்க அப்படின்னா நிச்சயமாக குணப்படுத்திடலாம், அவங்கள நார்மல் ஆக்கிடலாம்.
ம் ம் நிச்சயமா.
இரண்டாம் லெவல் மூன்றாம் லெவலாக இருந்தாங்கன்னா அந்த வலி வேதனையை தாங்கக்கூடிய அளவுக்கு நம்ம வந்து மருந்து கொடுக்கலாம்.
ம். சரி.
கொடுத்தோன்னா அந்த வலி வேதனைகள் இருக்காது அவங்களுக்கு.
சாத்தியம்தான்.
இன்னும் சித்த மருத்துவத்தில் ஆராய்ச்சி பண்ணாங்கன்னா நிச்சயமாக அதுவும் சாத்தியம்தான்.
மருத்துவத்தை கற்றுக் கொடுக்கறதாவும் சொல்றீங்க, அது எப்படி பாசிபிள்?
கண்டிப்பாக.
அதுக்கு எங்க கிளாஸ், எப்படி வரணும்?
ஒரு சில நபர்கள்ட்ட போனப்போ எனக்கு அந்த அனுபவம் கிடைக்கல.
ம்.
அப்போ என்னுடைய விஷயங்கள் வந்து எனக்கு என்னுடைய முன்னோர்கள் கொடுத்த ஒரு ஸ்ட்ராங்கான அனுபவத்தை அந்த சித்த மருத்துவத்தை வந்து நான் வந்து மக்களுக்கு கொடுக்கணும்னு ஆசைப்பட்றேன்.
ம். சரி சரி
அதனால் வந்து எனக்கு கீழே உள்ள டிஸ்கிரிப்ஷன் நம்பருக்கு வந்து கால் பண்ணாங்கன்னா நான் எங்கே வரணும்னு சொல்கிறேன். சென்னை தான், எங்கே வரணும்னு சொல்கிறேன்.
சரி. ஆன்லைன்ல எல்லாம் ட்ரைனிங் கொடுக்க முடியாதா? ஜூம் மீட் அந்த மாதிரி?
ஆன்லைனில் வந்து நிச்சயமாக கொடுக்க முடியாதுங்க.
ம்.
என்ன காரணம்னு கேட்டிங்கன்னா லைவ்ல நம்ம தொட்டு காட்டு, புரியுதுங்களா? லைவ்ல வந்து நம்ம செஞ்சு காட்டுவோம், இந்த மருந்து இப்படி தான் செய்யணும்னு அளவு முறைகள் இருக்குது, அனுமானங்கள் இருக்குது.
ம் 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 ம். சரி.
அதெல்லாம் வந்து செஞ்சு காமிச்சா மட்டும்தான் நமக்கு புரியும்.
அப்படி என்னதான் கலக்குறீங்க உங்க மருந்துல?
எல்லாம் நம்ம உணவு தாங்க, அஞ்சரைப்பட்டி கான்செப்ட் தான் எல்லாமே.
ஓ, மிளகு, ஓ, பட்டை ஏலக்காய் கிராம்பு தானா?
அதை மறந்துட்டாங்க. இப்போ அஞ்சரைப்பட்டி பட்டை ஏலக்காய் கிராம்பு சுக்கு மிளகு திப்பிலிங்கிறது ஒரு நாலஞ்சு மூலிகை தான். ஆனால் அது இல்லாமல் ஆயிரக்கணக்கான லட்சக்கணக்கான மூலிகைகள் இருக்குது.
ம். சரிங்க.
எல்லாமே அது ஒரு பர்சன்டேஜ் நம்ம கலப்போம்.
ம்
இது இல்லாமல் நிறையா மூலிகைகள் வந்து நம்ம முறையாக தயார் பண்ணுறோம்.
சரி, இருக்கட்டும். இந்த மாதிரி ப்ராடக்ட்ல நம்மளே குணப்படுத்திக்கலாமே, இதுக்கு எதுக்காக மருத்துவர்?
அளவுக்கு மிஞ்சினா அமிர்தம் நஞ்சுதாங்க.
ஆமா, கண்டிப்பா.
புரியுதுங்களா?
ஆமா.
இப்போ வந்து அவங்களுக்கு என்ன அளவு முறை, அனுமானம் எப்படி எடுக்கணும், என்ன வியாதிக்கு கரிஞ்சீரகத்தை எப்படி எடுக்கணும்னு தெரியாது.
ம்.
கரிஞ்சீரகம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லியிருக்காங்க, மரணத்தை தவிர அனைத்துக்கும் மருந்துன்ட்டாங்க.
ம். ஆமா.
அப்போ அதை எப்படி எடுக்கணும்னு விதிமுறைகள் இருக்கு. இப்போ தேனில் கொடுத்தா ஒரு மாதிரி வேலை செய்யும், நெய்யில் கொடுத்தா ஒரு மாதிரி வேலை செய்யும், சரிங்களா?
ஆ ஆ சரி. ஆ ஆ
இப்போ தண்ணீரில் கொடுத்தா ஒரு மாதிரி வேலை செய்யும்.
சரிங்க, சரிங்க.
ஒவ்வொன்றுக்கும் அனுமானங்கள், அளவு முறைகள் வைத்தியர்களுக்கு தான் தெரியும்.
அதான் நீங்க படிக்கிறீங்க.
ஆமாம்.
சரி, நீங்க ஒரு சில விஷயம் சொல்லியிருந்தீங்க, டயாலிசிஸ்லாம் ஸ்டாப்பே பண்ணிடலாம், போகவே தேவையில்லை. நானே பார்த்துருக்கேன். இப்போ எனக்கு தெரிஞ்ச ஒருத்தர் வந்து டயாலிசிஸ் போனார், ஒரு ஹாஸ்பிட்டல் போனாங்க. அவங்க ஹாஸ்பிட்டல் போகும்போது என்ன ஆச்சுன்னு பார்த்தீங்கன்னா, அவங்களுக்கு என்ன பிரச்சனைன்னே கன்ஃபார்ம் பண்ணாமல் கீமோ கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க, டயாலிசிஸ் கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அவர் நல்லா இருந்தவர் இப்படி ஒல்லி ஆயிட்டார்.
ம்
என்ன ஆளையே உருக்கிட்டாங்க. இன்னும் நாலு தடவை அவருக்கு டயாலிசிஸ் பண்ணியிருந்தாங்கன்னா அவரோட நிலைமையை ஆண்டவன் தான் காப்பாற்றணும். அந்த மாதிரி அவர் இருந்தார். நான் கண் கூட பார்த்தேன் இதை.
ம்
ஸோ இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நடக்குது. இப்போ நீங்கள் டயாலிசிஸை அவாய்ட் பண்ணுறதுக்கு உங்ககிட்ட மருந்தே இருக்குன்னு சொல்கிறீங்க. இப்போ இவ்வளோ விஷயங்கள் இருக்கும்போது ஏன் இதெல்லாம் விட்டுட்டு மக்கள் வந்து டயாலிசிஸ்க்கும் அலோபதிக்கும் போயிட்டு இருக்காங்க, சித்தாவை விட்டுட்டு?
அவங்களுக்கு இதுக்கான புரிதல் இல்லை, அதுதான் நான் சொல்லுவேன்.
புரிதல் இல்லை. ம்
புரிதல் இருந்துச்சுன்னா நிச்சயமாக அவங்க வந்து போக மாட்டாங்க.
ம் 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 சரிதான் சரி சரிதான்.
இவ்வளோ கஷ்டப்படணும்னு அவசியம் இல்லை. இல்லை, உடல் குறையாது, நம்ம மருந்தில் உடல் குறையாது, உடல் எனர்ஜிஸ் தரும், சக்தி தான் அதிகரிக்குமே தவிர உடல் குறையாது, வியாதிகள் வந்து குறையும்.
ஆ இன்னும்
கேட்டிங்கன்னா சித்த மருத்துவத்தை முழுமையாக கற்றுக் கொடுக்கறதுக்கு ஆள் யாரும் கிடையாது.
ம்
அதனால தான் எனக்கு தெரிஞ்ச நான் ஸ்ட்ராங்கான சப்ஜெ சப்ஜெக்டில் நான் சொல்லித்தரேன்னு சொல்லி சொல்கிறேன்.
ம் சரி சரி. ஓ, அதாவது நீங்க உங்கள் நீங்க எதுல நல்லா பக்காவா தேர்ந்தெடுக்கீங்களோ, இப்ப நூறு வியாதினா அதுல ஒரு சில வியாதிக்கு உங்ககிட்ட மருந்து இருக்கு.
கண்டிப்பாக கண்டிப்பாக ம்
அந்த வியாதிக்கான மருந்து நீங்க மத்தவங்களுக்கு சொல்லிக் கொடுக்க விருப்பப்படுறீங்க.
கண்டிப்பாக. ஏன்னா நானும் முழுமை அடையலை.
ஓ
என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த சித்தத்தில் முழுமை அடைய முடியாது. ஏன்னா எல்லாத்தையும் கண்டுபிடிச்சா அவன் கடவுள் ஆயிரும், சரிங்களா?
ம் ஆ ஆ சரி சரி சரி.
அப்போ நம்ம சாதாரண மனித மருத்துவர் தான் அப்படிங்கிற பட்சத்தில் நமக்கு என்னென்ன வியாதிக்கு நம்ம கண்டுபிடிச்சி வச்சுருக்கோமோ அந்த வியாதிக்கு தான் நம்ம கொடுக்க முடியும்.
ஆ ஆ அது கற்றது கையளவு, கல்லாதது உலகளவு.
உலகளவு
சரி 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 சரி, சூப்பர். இப்போ ஒரு சில விஷயம் நானே கேள்விப்பட்டிருக்கேன். இப்போ இந்த டாக்டர்கிட்ட போகலாம்ப்பா, இவர் கைராசிக்காரர், நான் எதை செஞ்சாலும் குணமாகுது இவருக்கு, அப்படி இப்படின்னு சொல்லுவாங்களே, அதெல்லாம் உண்மையா மருத்துவத்தில், இல்லை சும்மா டைலாக் தானா?
இல்லை, கண்டிப்பாக அது உண்மை.
அப்படியா?
ஏன்னு கேட்டிங்கன்னா, உதாரணத்துக்கு என்ன எடுத்துங்க, நான் வந்து ஃபஸ்ட்டு மருந்து செய்து ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி தொழுவேன்.
ஆ ஆ ஆ ம்
தொழுது இறைவன்கிட்ட பிரார்த்தித்து துவா கேட்டு அப்புறம் தான் நான் ஆரம்பிப்பேன்.
ம்
இப்போ மருந்து கொடுக்குறப்ப என்னுடைய பிரார்த்தனை இறைவன்ட்ட என்ன இருக்குன்னு கேட்டிங்கன்னா, இறைவன் நான் ஒரு ஒரு நபருக்கு நான் மருந்து கொடுக்குறேன், இப்போ இந்த மருந்தை கொண்டு அவனுக்கு ஷிஃபா கொடு, அதாவது அவனுக்கு நோயாளிக்கு விடுதலை கொடுன்னு சொல்லி தான் கேட்டு அவன்கிட்ட மன்றாடி வாங்குவேன்.
ம் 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 ம்
அப்படி கொடுக்கக்கூடியப்ப அவங்களுக்கு வந்து பூரணமாக சரியாயிரும்.
ம் தவா ஃபிஃப்டி பர்சன்ட், துவா ஃபிஃப்டி பர்சன்ட்.
நிச்சயமா நிச்சயமா.
சரி சரி, நல்லா. இப்போ நீங்கள் சொல்கிறீங்க இந்த மாதிரி கடவுளோட இறைவனோட அருள் ஐம்பது பர்சன்ட், மிச்சம் ஐம்பது பர்சன்ட் தான் மருத்துவம் அப்படிங்கிற மாதிரி சொல்றீங்க. ஆனா ஒரு சிலர் நாத்திகர்கள் இருக்காங்க, கடவுள் இறை நம்பிக்கையே இல்லாதவங்களும் இருக்காங்க இல்லையா? இந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு உங்களோட மருந்து எப்படி வேலை செய்யும்?
கண்டிப்பாக அப்படி கிடையாது.
ம்.
எதனால் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அவனை படைத்தது, மனிதனை படைத்தது இறைவன் தான்.
ம். ம். ம்.
இறைவன் மனிதனுக்கு மேற்பட்ட சக்தி ஒன்று இருக்குங்கக்கூடிய இது தெரியும் கண்டிப்பாக, நிச்சயமாக மனிதர்களுக்கு தெரியும்.
ம். ம்.
அதனால கண்டிப்பாக அடித்து சொல்கிறேன், இறைவனை வந்து உணர்ந்துருவான்.
ம். ம். ம்.
சரிங்களா? அப்படி உணரவே மாட்டான் அப்படின்னா அதுக்கு உதாரணம் என்ன தெரியுங்களா?
ம்.
இந்த கடல் தான் ஆதாரம்.
ம்.
எதனால இந்த கடலை சொல்றேன் தெரியுங்களா? இந்த கடலை மனிதனாட்டி படைக்க முடியுமா?
ம். கண்டிப்பா முடியாது, இவ்வளோ பெருசா இருக்கே.
<laughs> நிச்சயமா முடியாது.
ஆ.
அப்ப இதை படைத்தது இறை சக்தி ஒன்று இருக்கு.
ஆமா ஆமா.
அப்ப இது இது ஒரு ஆதாரம் போதுங்கிறேன் நான்.
ஓ, எத்தனை வகையான நோய்களுக்கு மருந்து கண்டுபிடிச்சிருக்கீங்க? இதெல்லாம் எந்த மாதிரி ஒர்க் பண்ணிக்கிட்டு இருக்கு?
என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஏற்கனவே இருக்கக்கூடிய மருந்துகள் தான் நம்ம முன்னோர்கள் சொல்லி வச்சிட்ட மருந்து, அதை எடுத்து இந்த ஜென்ரேஷனுக்கு தகுந்தவாறு நான் கொஞ்சம் அல்ட்ரு பண்ணி கொடுத்துட்டு இருக்கிறேன்.
ம். ம். சரி.
என்னென்ன மெயினாக பார்த்தீங்கன்னா, கேன்சரு, கிட்னி ஃபெயிலியரு, சுகருக்கு மெயினாக கொடுக்குறோம்.
ம்.
இது இல்லாமல் ஆண்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனை, நரம்பு சம்பந்தமான பிரச்சனை, இன்றைக்கி நிறைய பேருக்கு நரம்பு சம்பந்தமான வியாதிகள் இருக்குது, உடல் பலகீனம் இருக்குது.
ம். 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 ம்.
இதுக்கு எல்லாத்துக்குமே வந்து ரொம்ப அற்புதமான மருந்தை வந்து நான் கொடுத்துட்டு இருக்கிறேன்.
ம்.
சரி, மனிதர்களுக்கு என்னன்னு கேட்டிங்கன்னா மலச்சிக்கல், மலச்சிக்கல் மனச்சிக்கல்மாங்க.
சரிங்க. மலச்சிக்கல். ஆ, ஆமா. ம்.
சரிங்களா?
ம்.
மலச்சிக்கல் வந்துச்சுன்னா மனிதனுக்கு அனைத்து வியாதியுமே வந்துடும்.
ம்.
கழிவு ஒழுங்காக காலைல வெளில போகலன்னு வச்சுக்கோங்களேன், அனைத்து வியாதியும் வந்துடும்.
ம். ம். ம்.
அதனால் ஒரு சில வியாதிகளுக்கு, கழிவு சார்ந்த வியாதிகளுக்கு வந்து மருந்து நான் வந்து இந்த டப்பாவில் அடைச்சி வச்சுருக்கேன். சாதாரணமாக நினைக்காதீங்க. இது என்ன செய்யும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இடுப்பு வலி, கைகால் வலி, மூட்டு வலி, அனைத்து வலியும் நீக்கும்.
ம். ம். ஓ,
மலம் வந்து ஃப்ரீயாக போகும்.
சரி.
அதனால் எல்லா வியாதி, எல்லா கழிவும் நீங்கிடுச்சாலே மனிதனுக்கு வியாதி கிடையாது.
ம். ம். ஓ, சரி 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 சரி, புரியுது.
முடி சார்ந்த பிரச்சனைகளும் நீங்கள் சாப்பிட்டீங்கன்னா முடி கருக்கும்.
ம்.
கொஞ்ச நாள் சாப்பிட்டீங்கன்னா முடி கருக்கும், முடி கொட்டுறது உடனே நிற்கும் கண்டிப்பாக.
ஆ. ஓ, இது கருப்பா இருக்கிறதுனாலயா? கருப்பா இருக்கிறதுனால கருப்புங்கிறீங்க.
அதனால கிடையாது.
ஆ.
இது வந்து முடிக்கு ஊட்டச்சத்து கொடுக்கக்கூட பயோட்டின் அந்த மாதிரி சத்து இதில் உள்ள இருக்கு.
சரி சரி. அப்படி எத்தனை மூலிகை சேர்த்துருக்கீங்க?
இதில் ஒரு நாற்பது வகையான மூலிகைகள் கலந்துருக்கு.
நாற்பது வகையான மூலிகை சேர்த்துருக்கீங்க. அப்போ நாற்பது விதமான நோய்களுக்கு குணம் ஆகுமா?
நிச்சயமாக நாற்பதுக்கு மேலேயே குணமாகும்
சரி சரி. அப்போ ஒரு மோ இப்போ பல நோய்க்கு ஒரு மருந்து இருக்கு.
அப்படின்னு சொல்லிட முடியாது. ஒரு சில காமனான வியாதிகளுக்கு இந்த ஒரே மருந்து தான்.
ம். சரி சரி.
இதை கொண்டு கொஞ்சம் அனுமானம் மாற்றி கொடுத்தா எல்லா வியாதியும் இதை கொண்டு சரி செய்யலாம்.
ம்.
உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா மலச்சிக்கலாக இருக்கலாம், அதே சமயத்தில் டயரியா இருக்குது, இது ரெண்டுக்குமே அது சரி செய்யும்.
ம். ம். ஓ, சரி சரி. இப்போ நான் வந்து மலச்சிக்கல்னு சொல்லி ஒரு மருந்து எடுக்கிறேன். அது எனக்கு அடுத்த நாள் பார்த்தீங்கன்னா டைரியில் கொண்டு போய் விட்டுரும். இந்த மலச்சிக்கலுக்கான மருந்து எடுத்தால் இந்த மாதிரி சைடு எஃபெக்ட் எதுவும் வருமா?
நிச்சயமாக இதுக்கு வராது. ஏன்னு கேட்டீங்கன்னா, சாப்பிட்டீங்கன்னா ஒரே முறை காலைல போகும்.
ம். சரி. ம்.
ஆஃபீஸ் போகிறவங்க ஆஃபீஸ் போகலாம், நார்மலாக ஸ்கூல் போகிறவங்க ஸ்கூல் போகலாம்.
ம்.
ஆனால் எந்த ஒரு பிரச்சனையும் ஒரே முறை தான் போகும்.
ம்.
ஆனால் இதில் எல்லா கழிவும் நீங்கும். மலத்துக்கான மருந்து இல்லை, இது உங்கள் உடலுக்கான மருந்து, உடல் நலவுக்கான மருந்து.
சரிங்க.
இது தொடர்ந்து சாப்பிட்டா என்ன ஆகும்னு கேட்டிங்கன்னா, உடலில் உள்ள கழிவெல்லாம் நீங்கும், முக பிரகாசமாகும், முகம் வந்து பிரகாசமாகவும் நோய் வியாதியற்ற நிலையை பெறலாம்.
சரிங்க. ம். சரிங்க. ம். ம்.
தொடர்ந்து சாப்பிட்டாங்கன்னா வியாதி இல்லாமல் வாழலாங்கிற. ஏன்னா மலச்சிக்கல் ஒன்று மலம் வெளில போயிடுச்சு, கழிவு ஒன்று உடலை விட்டு வெளில போயிடுச்சுன்னா அவங்களுக்கு வியாதி வராது.
சரிங்க சரி.
இப்போ உதாரணத்துக்கு ஒரு விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா, நீங்கள் மலச்சிக்கல் சாப்பிட்டா டயரியா வருதுன்னு சொல்றீங்க.
ஆ ஆ ஆ ஆ
ஆனால் சித்தாவை பொறுத்த வரைக்கும் மலச்சிக்கலுக்கு சாப்பிட்டா டயரியா எந்த ஒரு பிரச்சனையும் வராது. அதுதான் சித்தா. எந்த ஒரு சைடு எஃபெக்ட்டுமே கிடையாது.
சரி சரி சரிங்க.
உணவுப் பொருட்கள்னாலையும் இறைவன் கொடுத்த மூலிகையினாலையும் படைக்கப்பட்ட ஒன்று தான் இது.
ம். சரி.
அதனால எந்த ஒரு சைடு எஃபெக்ட்டுமே இதில் கிடையாது, நம்பி சாப்பிடலாம்.
சரிங்க. குழந்தைங்களுக்கு ஊட்டச்சத்து, பல குழந்தைகள் ரொம்ப வீக்காக இருப்பாங்க, அல்லது ஓவரா ஒபேசிட்டியால் பாதிக்கப்பட்டிருப்பாங்க, குண்டா இருப்பாங்க, அவங்களுக்கு லிவர் பிரச்சனை இருக்கும் சின்ன குழந்தைங்களுக்கே.
ம்
ஏன்னா இந்த மாதிரி இருக்கிறதுக்கு எதுவும் மருந்து இருக்கா அவங்களுக்கு?
நிச்சயமா இருக்கு.
ம்
என்னன்னு கேட்டிங்கன்னா, இது உணவு மட்டும்தான் காரணம். உணவு பழக்க வழக்கம் இப்போ யார்ட்டையும் முறையாக இல்லை, அதனால தான் இந்த மாதிரி பிரச்சனைகள் இருக்கு.
ம் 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 ம்
இப்போ இதை வந்து சுடுதண்ணியில் குடித்தோம் அப்படின்னா நிச்சயமாக இது கூட இன்னும் ஒரு செந்து மருந்து வந்து துணை மருந்து கொடுத்தோம் அப்படின்னா உடல் எடை குறையும்.
ம் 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 ம்
அந்த மாதிரி வேலையை வந்து இது செய்யும். அப்போ உடல் மெலிந்து இருக்கிறாங்கன்னா இது நார்மலாக சாப்பிட்டுட்டு வந்தால் ஊட்டச்சத்து வாயிலேருந்து ஆசன வாய் வரைக்கும் இருக்கக்கூடிய புண் எதாக இருந்தாலும் அதுக்கு இருக்குது.
ம் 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 ம்
ஆன்மீக சம்பந்தமான பிரச்சனைகளுக்கு எந்த மருந்து இருக்குது.
ம் ம் சரிங்க சரிங்க சரி.
சரிங்களா? எல்லாமே உணவு தான் மருந்து. அதை இதை ப்ராசஸ் பண்ணி வச்சிருக்கிறேன் நான். ஓகே, இது எந்த ஒரு சைடு எஃபெக்ட்டுமே கிடையாது.
சப்போஸ் இந்த உங்களோட மருந்து சாப்பிட்டு நீங்க சொல்லக்கூடிய விஷயங்கள் எனக்கு நடக்கலை அப்படின்னா அதுக்கு என்ன செய்யலாம்?
நிச்சயமாக வேலை செய்யும். எதனால் அப்படின்னு கேட்குறீங்களா? நான் பேஷண்ட்டை பேசுகிறப்ப அவங்களோட கண் எப்படி இருக்குன்னு கேட்பேன்.
ம் ம்
ஒரு சில சிம்டம்ஸ், கை நகங்களில் உள்ள சிம்டம்ஸ்லாம் பார்த்து தான் கொடுப்பேன்.
ம் ம்
நிச்சயமாக வேலை செய்யும். அதையும் மீறி வேலை செய்யலை அப்படின்னா நான் கண்டிப்பாக நான் மறுமருந்து கொடுப்பேன்.
ம் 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 ம்
நிச்சயமாக அதில் கண்டிப்பாக வேலை செய்யும். சரிங்களா? ஒன்றில் மிஸ் ஆகிடலாம், இப்போ அடுத்ததில் நிச்சயமாக மிஸ் ஆகாத கண்டிப்பாக வேலை செய்யும்.
ரொம்ப அருமையாக இருந்தது உங்களோட கான்வர்சேஷன். அதாவது இப்போ பல மக்கள் பல நோயால் அவஸ்தைப்பட்டுட்டு இருக்காங்க. பேர் தெரிஞ்ச நோய், பேர் தெரியாத நோயின்னு சொல்லிட்டு பல எல்லா நோய்க்கும் ஒரே மருந்து அப்படிங்கிற கான்செப்டில் நீங்கள் போயிருக்கீங்க. இந்த மருந்தும் ரொம்ப நல்லா வேலை செய்யுதுன்னு சொல்கிறீங்க. கண்டிப்பாக இந்த மருந்தை வாங்கி சாப்பிடக்கூடிய மக்கள் பயன்பெறணுங்கிறது என்னுடைய துவா. ஓகே யூஸ், இவ்வளோ நேரம் நம்ம குருகுல கல்வியில் சித்த கலை ஆசான் அப்படின்னு பட்டம் பெற்ற ஒரு குட்டி சித்த மருத்துவரை தான் நம்ம பார்த்தோம். இவர் சிறுசாக இருந்தாலும் இவருக்கு கிடைச்சிருக்கக்கூடிய அனுபவங்கள் பார்த்தீங்கன்னா ரொம்ப பெருசாக இருக்குது. அதுக்கு காரணம் என்னென்னா இவங்க தலைமுறை தலைமுறை சித்த மருத்துவராக இருக்கக்கூடியவங்க. அது ஒரே காரணம் மட்டும்தான். இவங்களோட முன்னோர்கள் வந்து விட்டு போன குறிப்புகள் எல்லாத்தையும் எடுத்து அவர் இந்த அளவுக்கு தேர்ச்சி பெற்றிருக்கிறார். ஸோ உங்களுக்கு ஏதாவது பிரச்சனை, இந்த வீடியோவில் பார்த்துருக்கக்கூடிய பிரச்சனைகள் ஏதாவது உங்களுக்கு இருந்ததுன்னா தாராளமாக ஸ்க்ரீனில் வரக்கூடிய நம்பருக்கு கால் பண்ணி இவங்க கிட்ட உங்களோட நோய்க்கான மருந்து பெற்றுக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், உங்களோட ஒப்பீனியனை கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ முடிஞ்ச வரையும் ஷேர் பண்ணுங்கள். எல்லா மக்களும் இந்த வீடியோ பார்த்துட்டு பயன்பெறணும்னு சொல்லிட்டு நான் நினைக்கிறேன். ஓகே யூஸ், மீண்டும் இது போன்ற பயனுள்ள தகவல்களை உங்களை சந்திக்கிறேன். Until then, bye from Aslam. நன்றி.